அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மா தமிழ் மாதமாகிய சித்திரை மாதத்தின் கடைசி நாள் தாங்க இன்று. இன்று நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தருன்னே சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக நம்ம உற்சாக நியூஸ் சேனலை பார்க்குறீங்களா இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு எளிய பரிகாரத்தை கூட வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் நீங்கள் பெற்றுக்கலாங்க. வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதத்துலேயும் நம்ம தொடக்கத்திலேயே செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடும் பரிகாரமும் பார்த்திங்கன்னா அந்த மாதத்தை சிறப்பாக ஏற்படுத்தி தருன்னே சொல்லலாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய கடைசி நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரமே அந்த மாதத்தில் நமக்கு ஏற்பட்ட இருந்த தோஷத்தில் இருந்தும் கண் திருஷ்டியில் இருந்தும் வெளிவர உதவி செய்யுங்க. அந்த வகையில் நீங்கள் சித்திரை மாதத்தில் கடைசி நாளாகி இன்று நீங்கள் கல் உப்பை வைத்து எளிய முறையில் உங்கள் வீட்டில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். சித்திரை மாதத்தில் பார்த்தீங்கன்னா கடைசி நாள் தாங்க. மே மாதத்தினுடைய பதினான்காம் தேதி புதன்கிழமையில் வருது. அன்றைய தினத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்களையுமே எதிர்மறை ஆற்றலையும் கண் திருஷ்டியை நீக்கிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பிறக்கின்ற புதிய மாதத்தையும் சிறப்பாக மாற்றித்தர உதவுங்க. அப்படிப்பட்ட தோஷங்களையுமே எதிர்மறை ஆற்றல்களையும் கந்திஷ்டியுமே நீக்குவதற்கு நீங்கள் கல் உப்பை வைத்து எந்த முறையில் பரிகாரம் செய்ய வேண்டும்னு இனி தெரிஞ்சுக்க போகலாங்க. இந்த பரிகாரத்தை சித்திரை மாதத்தில் தாங்க கடைசி நாளான மே மாதம் பதினான்காம் தேதி இரவு படுக்க செல்வதற்கு முன்னாடி செய்யணுமாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வேலைகளையும் நிறைவு செய்திடுங்க. இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இதற்கு முதல்ல நீங்கள் ஒரு பேப்பரை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பேப்பரில் தாங்க பின்வரும் இந்த மந்திரத்தை நீங்கள் ஐந்து முறை உங்களுடைய இடது கையால் எழுதணும். பிறகு இரண்டு கைகளுமே ஒரே கைப்பிடி அளவு நீங்கள் கல் உப்பு வீதம் எடுத்துக்கொண்டு உங்களுடைய தலையை பார்த்தீங்கன்னா வலமிருந்து இடமாகவும் இடமிருந்து வலமாகவும் எட்டு முறை சுற்றணுங்க. வலது கையை வைத்து இடமிருந்து வலமாக எட்டு முறையும், அதே வந்து பார்த்தீங்கன்னா இடது கையை வைத்து வலமிருந்து இடமாகன்னு எட்டு முறை சுற்றிவிட்டு கைகளில் இருக்கக்கூடிய கல் உப்பை ஓடுகின்ற தண்ணீரில் போட்டுடுங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய வாஷ் பேஷனில் கூட போட்டு கரைத்திடலாங்க.
பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பை எடுத்து ஒரு பாக்கெட் தண்ணீரில் போட்டு நன்றாக கலந்து அதில் பார்த்தீங்கன்னா தண்ணீரில் குளித்து விட்டு நெற்றி நிறைய விபூதி பசு பூசி படுக்க செல்லுங்க. இப்படி நீங்கள் செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா நம்மிடம் இருக்கக்கூடிய தோஷங்களும் எதிர்மறை ஆற்றல்களும் பார்த்தீங்கன்னா கந்திஷ்டி அனைத்துமே விலகிடுங்க. மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் ரிங் வசி வசி என்ற மந்திரத்தை அந்த பேப்பரில் எழுத வேண்டிய மந்திரங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கின்ற அனைத்து விதமான தோஷங்களும் விலகி இனிவரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு நன்மையான காலமாக அமைய போகும். பெரும்பாலானோருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா வறுமைன்னு கடன்னு இரு சூழ்ந்தே தாங்க இருக்குது. கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா கடன் இல்லாமல் வாழ முடியாது என்ற விதியே மாறிடுச்சுங்க. இந்த கடன் சுமையிலிருந்து வெளிவர வேண்டும்னு நினச்சிங்கன்னா செவ்வாய் பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்க வேண்டுங்க. அதற்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானின் அருளை நாம் பரிபூரண பெற வேண்டும்னே சொல்லலாம். முருகனுமே சிவனும் வேறு கிடையாதுங்க. முருகப்பெருமானே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்று வாக்கு கொடுத்ததாக நினைச்சுக்கோங்க. இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்து பாருங்க. விடியும் பொழுது நிச்சயமாக உங்க வாழ்க்கையில கஷ்டத்திற்கான ஒரு தீர்வு கிடைத்திடுங்க. வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருளோ விலகிடுங்க. இந்த விடியல் வெறும் இருளை நீக்க மட்டும் இல்லைங்க, உங்களுடைய கடன் கஷ்டங்களை தீர்க்கவும் செய்யும். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை நீங்க செய்து பாருங்க. கடன் இல்லாம வாழும் பாக்கியத்தை பெறுவீங்கன்னே சொல்லலாம். செவ்வாய்க்கிழமையில நீங்க முருக பக்தராக அனைவருமே உறங்க செல்வதற்கு முன்பே நிச்சயம் முருகனை மனதார நினைத்து வழிபாடு செய்வீங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லைங்க. கூடவே கையில ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பை எடுத்துக்கோங்க. செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம் தாங்க இதுவுமே. கடனை தீர்க்க இந்த துவரம் பருப்பு உங்களுக்கு பெரிய உதவி செய்யுங்க. கையில துவரம் பருப்பை வைத்துக்கொண்டு இந்த சித்தரினுடைய பெயரை பின் சொல்லக்கூடிய இந்த சித்தரினுடைய மந்திரத்தின்னு இருபத்தி ஏழு முறை சொல்லிவிட்டு அந்த துவரம் பருப்பை நீங்கள் கிண்ணத்துல போட்டு பூஜை அறையில முருகனுடைய படத்திற்கு முன்னாடி வைத்துடுங்க. தூங்க செல்லலாம். மறுநாள் காலை எழுந்து சுத்தபத்தமாக தாங்க குளித்துட்டு முதல் வேலையாக அந்த துவரம் பருப்பை கொண்டு போய் காக்கை குருவிகள்னு இரையாக மொட்டை மாடியிலோ அல்லது மரத்தடியிலோ இல்லைன்னா இவங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துல போட்டுடுங்க. இரவு கையில் துவரம் பருப்பை வைத்துக்கொண்டு செல்ல வேண்டிய மந்திரம் இதுதாங்க. ஓம் சிவாய சுந்தரானந்தர் சித்தரே நமக. ஓம் சிவாய சுந்தரானந்தர் சித்தரே நமக.
ஓம் சிவாய சுந்தரநந்தர் சித்தரே நமக. இந்த சித்தர் பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்களை ஒருவராக இருக்கக்கூடியவர் தாங்க. இவர் பார்த்தீங்கன்னா மதுரையில் வாழ்ந்திருக்காரு. சட்டை முனிநாத சித்தருடைய சீடனாக இவரே சொல்வாங்க. இவரையும் பார்த்தீங்கன்னா சிவனது சுரூபமாக தான் காண்போம். இன்று முருகனுடைய வாக்குப்படி பார்த்தீங்கன்னா இந்த சித்தரை மனதில் நினைத்து கொண்டு தூங்குபவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சித்தருடைய தரிசனம் கிடைச்சிச்சுன்னா கூட ஆட்சி இல்லைங்க. அந்த சித்தரும் சிவரூபம்னு சொல்லுவாங்க, முருகரூபமாகவும் சொல்லப்படுது. உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க இது ஒரு எளிமையான பரிகாரமாக அமையுங்க. இறை வழிபாடை விட சித்தர்களை நாம் வழிபடும் போது பார்த்திங்கன்னா பலன் அதிவிரைவாக கிடைக்குன்னு சொல்லுவாங்க. சித்தர் வழிபாடு செய்வங்களுக்கு நன்றாகவே இது உங்களுக்கு தெரியுங்க. இன் இரவு மணிப்பூர்வமாக ஆத்மார்த்தமாக இந்த சித்திரை வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் பார்த்திங்கன்னா நல்லதொரு வழியை காட்டி கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக வீட்டில் சண்டை சச்சரவாக இருக்குதா, கணவன் மனைவிக்கு இல்லைன்னா பிள்ளைங்களுக்கு பெற்றோருக்குன்னு பிரச்சனை இருந்தேதாக இருக்கும். இதற்கான ஒரு எளிய பரிகாரத்தை தான் இனி பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை நீங்கள் வெள்ளிக்கிழமையில தாங்க செய்யணும். இதற்காக நாம் பெரிதும் எந்தவித செலவும் செய்ய வேண்டியது இல்லைங்க. வீட்டில் ஒரே ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வைத்திடுங்க, அவ்வளவுதாங்க. இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு நாம் நம்முடைய வீட்டில் எந்த எண்ணெய் பயன்படுத்துவோமோ அந்த எண்ணெயே பயன்படுத்தி கொள்ளலாங்க. இந்த தீபத்துக்கு ஏற்றுவதற்கு திரியை மட்டும்தாங்க நாம் கருத்தில் கொள்ளணும். அந்த வகையில் தாங்க புதன்கிழமை இல்லைன்னா வியாழக்கிழமையில அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு போங்க. அருகில் முருகன் ஆலயம் இல்லைனாலும் முருகன் சன்னதி இருக்கக்கூடிய கோவில் கூட போகலாங்க. முருகன் இருக்கக்கூடிய கருவறையில் பார்த்தீங்கன்னா தீபம் எரிந்து கொண்டே தாங்க இருக்கும். அங்கு இருக்கக்கூடிய ஐயரிடம் ஏற்கனவே தீபம் ஏற்றிய பழைய எரிந்த திரியை இருக்கு அல்லவா, அந்த திரியை ஒரு திரி மட்டும் வாங்கி வீட்டுக்கு வாங்க. வெள்ளிக்கிழமையில ஆலயத்தில் எரிந்த திரியுடன் புதிதாகவே நீங்கள் ஒரு பஞ்சு திரியை போட்டு ஒரே ஒரு தீபத்தை காலையில் ஏற்றி வைத்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு அனைத்து நீங்கணுன்னு ஒற்றுமை மேலாங்கன்னு நினச்சி கொண்டு வழிபாடு செய்யுங்க. அன்றைய நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த தீபம் எரியும்படி பார்த்துக்கோங்க. இப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் முருகன் ஆலயத்துக்கு போய் எரிந்த திரையை வாங்கி வந்து வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா முருகனுடைய அருளால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சண்டை சச்சரங்களும் பார்த்தீங்கன்னா மனக்கசப்புகளும் விலகிடுங்க.
குடும்பத்தில் சண்டைன்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை இருக்கலாங்க. பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்குன்னு நடுவே பிரச்சனைகள் கூட இருக்குங்க. மாமனார் மாமியார்னு மருமகள் மருமகன்னு பிரச்சனை இருந்து தாங்க இருக்கும். உடன் பிறந்தவர்களும் பிரச்சனையில் இருப்பாங்க. இப்படி பல உறவுகளுக்கு இடையில பல விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டு தாங்க இருக்குது. எவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டாலுமே அந்த பிரச்சனை வந்து ஒரு சில நேரத்தில் சரியாகி திரும்பிடணும். அதுதாங்க ஒரு சமூகமான நிலைக்கு மாறுவதால் குடும்பத்தில் நிம்மதி நிலைத்திருக்குங்க. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஏதாவது ஒரு சண்டை பிரச்சனை இருக்குதா, இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.